இதையடுத்து காரைத்திய கார்த்திகேயன் திடீரென காரின் தீப்பிடித்து கார் முழுவதும் மலமளவென எரிந்தது அப்போது சாலையில் சென்றவர்கள் தீயை அணைக்க முயன்றனர் மேலும் தீயணைப்பு துறைக்கு தகவல் அளித்தனர் விரைந்து வந்த கிணத்துக்கடவு தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை முழுமையாக அணைத்தனர் விசாரணையில் கார் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சர்வீஸுக்கு விடப்பட்டு எடுத்து வந்த கார் என்பது தெரிய வந்தது கடும் வெயில் காரணமாக காரில் தீப்பிடித்ததா என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்